Hello friends, good morning. Welcome to my channel Aatu vlogs. இன்றைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்க போகிறேன். இன்றைக்கு வந்து மரவள்ளி கிழங்கு பால் கறி, அதாவது இலங்கை முறைப்படி மரவள்ளி கிழங்கு பால் கறி வந்து செய்து காட்ட போகிறேன். இந்த மரவள்ளி கிழங்கு பால் கறி வந்து இப்போ காலங்காலமாக நிறைய பழைய காலத்திலிருந்து நிறைய செய்துட்டு வருவினோம். இது வந்து ரொம்ப டேஸ்டியான, சின்ன பிள்ளைகள் கூட விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கறி என்று சொல்கிறது. ஓகே, இப்போ நாங்கள் என்னென்னு செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷனை வந்து அதே மாதிரி டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணால் தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஓகே, வாங்க இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். மரவள்ளிக்கிழங்கு பால் கறி வந்து செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டாக சொல்கிறேன். அதுக்கு வந்து மரவள்ளிக்கிழங்கு எடுத்துருக்கிறேன், சின்ன வெங்காயம். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் போட போகிறீங்கன்னு சொன்னால் பெரிய வெங்காயமும் போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து பச்சை மிளகாய், உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இது வந்து ஒரு சிறிதளவு கருவேப்பு மிளகையும் எடுத்திருக்கிறேன். மற்ற மிளகு மிளகும் உள்ளியும், உள்ளி வந்து உள்ளி மிளகு வந்து நாங்கள் கடைசியாக தான் ரெண்டையும் உள்ளியும் மிளகையும் வந்து மிக்ஸ் பண்ணி இடித்து நல்லா பேஸ்ட்டாக இடித்து தான் கடைசியாக நாங்கள் போட போகிறோம். அடுத்தது வந்து உப்பு, மற்றது தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஓகே, வாங்க நாங்கள் என்னென்ன செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டாக வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்க மரவள்ளிக்கிழங்க சட்டிக்குள்ளே போடுவோம். போட்டுட்டு வெங்காயத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். அடுத்தது மிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பமிலை போட்டுட்டு இதுக்குள்ள வந்து தேவையான அளவு நாங்கள் தண்ணியும் விட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு அடுப்பில் வைக்க போகிறோம். அவியறத்துக்கு தேவையான அளவு தண்ணியும் விட்டு நாங்கள் அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சுட்டு ஒன் பண்ணிவிட்டு நாங்கள் கொஞ்சம் அவிஞ்சு வரைக்குள்ள தான் நீங்கள் உப்பு போடணும். என்னென்னு சொன்னால் இப்போ போட்டிங்கன்னு சொன்னால் சில வழியில் தரக்கணிச்ச காயன்னு சொல்லுவாங்க, சில வழியில் கிழங்குன்னு சொல்லி. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு க கறி நல்லா அவியாமல் இருக்கும் அந்த கிழங்கு. நீங்கள் கொஞ்சம் அவிஞ்சு வரைக்குள்ள இடையிலேயே நீங்கள் உப்பு போடுங்க, அப்போ தான் நல்லா அவிஞ்சு வரும். ஓகே, நான் அடுத்ததாக வந்து சொல்கிறேன் என்ன செய்கிறதுன்னு சொல்லி. இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டுது. நாங்கள் இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம்.
அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான அளவு சிறிதளவு மஞ்சள் தூளையும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து இது நல்லா அவிஞ்சிட்டு தானே, அப்போ நாங்கள் கடைசியாக பாலை விடுவோம். இதுக்கு அளவான பாலை விட்டுட்டு நாங்கள் இடித்து வச்சுருந்த உள்ளி மிளகுத்தூள் உள்ளி மிளகுத்தூள் பேஸ்ட்டையும் அதுக்குள்ளே போட்டு வடிவாக கொதி வரும் வரைக்கும் விட்டுங்க. விட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. உள்ளி மிளகு வந்து நீங்கள் உரலில் வந்து இடித்து போடைக்குள்ளே உடனேயே நீங்கள் உட இடித்து போடைக்குள்ளே அது வந்து நல்ல வாசமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு கறி வந்து ரெடி ஆகிட்டுது. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் என்ன சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.